ஆர்ப்பாட்டத்திற்கான காரணம் எங்கும் எதிலும் ஊழல், வெளிப்படைத்தன்மை இல்லாத செயல்பாடு, கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசு இந்த அரசு, மக்கள் மீது தொடர்ந்து சுமைகளை ஏற்றிக் கொண்டிருக்கிற அரசு இந்த அரசு.
என்ன நீங்க இப்படியே பண்றீங்க? உங்க டீம் எல்லாமே அப்படிதான் பண்றீங்க. பின்னாடி வாங்க சார். புதுசா வந்து எடுக்கிற மாதிரி எடுக்கிறீங்க.
தமிழகத்திலே தலைவிரித்தாடும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாத அரசு இந்த அரசு. தொடர்ந்து தமிழகத்திலே நிலவும் பிரச்சனைகளுக்கு எந்தவித தீர்வும் காண முடியாத அரசாக இருப்பதால் மக்களை திசை திருப்புவதற்கு இந்த அரசு ஏமாற்று வேலை செய்கிறது. ஏமாற்று வேலை என்றால் மொழிக் கொள்கை, அதே போல தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரிலே வாக்காளர்களை குழப்ப நினைக்கிறது. வாக்காளர் பெருமக்களே, தமிழக மக்களே, 4 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அரசு ஆட்சிக்கு வந்த உடனேயே முதலில் கொடுத்த வாக்குறுதியை திமுக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வள்ளுவர் கோட்டத்திலே தமிழகத்திலே முதல் ஆர்ப்பாட்டம், முதல் கவன ஈர்ப்பு தீர்மானம் நடத்திய கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். இன்றைக்கு 10 மாதம் கடந்திருக்கிறது. இன்னும் 10 மாதம் தான் ஆட்சிக்கு இருக்கிறது. 4 வருடம் கடந்திருக்கிறது. 4 வருடத்திலே மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை. எனவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று மக்கள் உறுதி பூண்டிருக்கிறார்கள். மக்களுடைய உறுதியை மீண்டும் அவர்கள் மனதிலே பசுமரத்தாணி போல அடிப்பதற்குத்தான் தமாகவினுடைய ஆர்ப்பாட்டம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, ஏன் வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றவில்லை? ஏன் 4 ஆண்டு காலம் தூங்கிக் கொண்டிருந்தார்கள்? அவர்கள் தூங்கிக் கொண்டில்லை, விழித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஏன் மக்கள் பணி ஆற்றவில்லை என்றால், தங்கள் நலன்களை பற்றியே கவலைப்பட்டார்கள், மக்கள் நலன்களை பற்றி கவலைப்படவில்லை. இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், சுயநலம் சார்ந்த அரசு, பொதுநலம் சார்ந்த அரசு அல்ல திமுக அரசு என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். எங்கே போனது உங்களுடைய வாக்குறுதிகள் என்று மக்கள் கேட்கிறார்கள். மதுக்கடைகளை மூடுவோம் என்று கூறினீர்கள். படிப்படியாக கூட நீங்கள் மதுக்கடையை மூடவில்லை. 100 ரூபாய் சிலிண்டர் மானியம் எங்கே போனது? பழைய ஓய்வூதிய திட்டம் எங்கே போனது? முதியோருடைய உதவித்தொகை 1500 எங்கே? டீசல் விலை 3 ரூபாய் குறைப்பு என்னானது? நெல் கரும்புக்கு விவசாயிகளுடைய எண்ணங்களை நீங்கள் பிரதிபலிக்கவில்லை. குறைந்தபட்ச ஆதார விலை எங்கே என்று விவசாயிகள் கேட்கிறார்கள். மாதம் ஒரு முறை மின்கட்டண முறை என்ன ஆனது என்று கேட்கிறார்கள். கல்விக்கடன் ரத்து என்னாச்சு என்று மாணவர்களும் நம்முடைய பெற்றோர்களும் உங்களை கைகாட்டி கேட்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்களுடைய கோரிக்கை என்னாச்சு என்று நம்முடைய மரியாதைக்குரிய தொழிலாளர் நண்பர்கள் உங்களை பார்த்து கேட்கிறார்கள் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். நீட் தேர்வு என்னாச்சு என்று நான் கேட்க விரும்புகிறேன். இப்படி கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் காற்றாடி போல பறக்க விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை நிலை. இதனை நான் திமுக ஆட்சிக்கும் கட்சிக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் மூலம் 4 வருடத்திற்கு பிறகு மீண்டும் நினைவு கூற விரும்புகிறேன். நண்பர்களே, தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிலை என்ன? சீர்குலைந்து போயிருக்கிறது. நடுநிலையோடு சொல்லக்கூடிய நம்முடைய தொலைக்காட்சியும் பத்திரிகையுமே அதற்கு எடுத்துக்காட்டு. தினந்தோறும் தொலைக்காட்சி செய்திகள், பத்திரிகை செய்திகளிலே தலைப்பு செய்தியே கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், செயின் பறிப்பு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். திராவிட மாடல், திராவிட மாடல் என்று தமிழகத்துடைய ஆட்சியாளர்கள் மார்தட்டிக் கொள்கிறார்கள். எதில் திராவிட மாடல் தமிழகம் என்று நான் கேட்க விரும்புகிறேன். ஒரே நாளிலே கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு, திருட்டு, பாலியல் 8 சம்பவங்கள். இதுதானா திராவிட மாடல் என்று நான் தமிழக அரசை கேட்க விரும்புகிறேன். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இந்தியாவினுடைய எந்த மாநிலத்திலும் இதுபோல 8 தவறான சம்பவங்களை ஒரே நாளிலே பத்திரிகையும் தொலைக்காட்சியும் வெளியிட்டது கிடையாது. அந்த பெருமை திராவிட மாடல் அரசுக்கு உண்டு. இது வரலாற்றிலே இடம்பெறும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நண்பர்களே, எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். இதை மூடி மறைக்க, திசை திருப்ப, ஏமாற்ற திமுகவினுடைய அரசியல் நாடகம்தான் மொழி பிரச்சனையும் தொகுதி சீரமைப்பும். திமுக அரசு தயவு செய்து தொடர்ந்து மக்களை ஏமாற்ற நினைக்காதீர்கள். தொகுதி சீரமைப்பை பொறுத்தவரையிலே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இந்தியாவிலே எந்த மாநிலத்திற்கும் மத்திய அரசு கொடுக்கவில்லை. அப்படி மத்திய அரசு தொகுதி சீரமைப்பு கொடுத்தாலும் கூட தமிழகத்திற்கு தொகுதி சீரமைப்பின் அடியிலே, தொகுதி சீரமைப்பின் அமைப்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூடுமே தவிர குறையாது என்பதை உறுதியாக எங்களால் சொல்ல முடியும். தொகுதி சீரமைப்பு என்றால் அதற்கு சில வரையறைகள் உண்டு. பார்லிமெண்டில் சட்ட திருத்தம், அதற்கு கமிட்டி அமைத்தல், நாடாளுமன்ற கூட்டுக்குழு, மக்கள் கருத்து, சட்ட திருத்தம், கோட்பாடு, வரையறை என்று பல கைட்லைன்ஸ் அதற்கு இருக்கும்போது தொகுதி சீரமைப்பை யாரும் ஒரே வரியிலே செய்து முடிக்க முடியாது. அதற்கு இந்தியாவிலே யாருக்கும் பவர் கிடையாது என்பதுதான் உண்மை நிலை. ஆனால் திமுகவை பொறுத்தவரையிலே இங்கே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அடுக்கடுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு செய்ய முடியாத அரசாக இந்த அரசு சுணங்கி கிடக்கிறது. சுயநலம் சார்ந்த அரசாக செயல்படுவதனால் எப்படி இதனை மறைப்பது என்பதற்காக தொகுதி சீரமைப்பை கொண்டு வந்து மக்களை ஏமாற்ற நினைக்கிறது. தொகுதி சீரமைப்பை நண்பர்களே ஏசியமாக யாரும் அணுக முடியாது. அதனை ஆக்கப்பூர்வமாக அணுக வேண்டும் என்று நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இதனை திசை திருப்ப நினைக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு மொழி பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறார்கள். மொழி பிரச்சனை இன்றல்ல, நேற்று அல்ல, தமிழகத்திலே 60 வருடங்களாக இருக்கிறது. 60 வருடங்களுக்கு முன்பு இருந்த மக்கள் மனநிலை இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு மொழி பிரச்சனையிலே ஆட்சியாளர்களை எதிர்த்து நம்முடைய பெற்றோர்களும் நம்முடைய மாணவர்களும் நிற்கிறார்கள் என்பதை நன்கு உணர்ந்த இந்த அரசு மெதுவாக அடுத்தடுத்த பிரச்சனைக்கு மத்திய அரசை சாடுவதுதான் தங்களுக்கு பொழுதுபோக்காக இன்றைக்கு நினைத்து மக்களை குழப்ப நினைக்கிறார்கள் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நண்பர்களே, இன்று தமிழகத்திலே அனைத்து தரப்பு மக்களும் திமுக அரசின் மீது அதிருப்தியாக அல்ல, கோபமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு எதிர்மறை வாக்கு தமிழகத்திலே ஆட்சியாளர்களுக்கு எதிராக அதிகரித்து கொண்டு போகிறது. இது போன்ற சூழலிலேதான் எந்த மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்கு முதல் குரல் கொடுக்கும் கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியாக செயல்படுகிறது. தமிழகத்தினுடைய நிலை மாற வேண்டும், மக்கள் மீது உள்ள சுமை குறைய வேண்டும் என்றால் ஆட்சி மாற்றம்தான் ஒரே வழி. அதனை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, வருகின்ற நாட்கள் நம்முடைய கூட்டணியினுடைய வசந்த காலம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தமிழகத்திலே ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்று கூடுவார்கள். திமுகவினுடைய ஊழல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்பதை உறுதியாக இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதற்கு ஒத்த கருத்துடைய அத்துணை கட்சிகளும் எங்களோடு ஒன்றுபட வேண்டும், செயல்பட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நண்பர்களே, 4 நாட்களுக்கு முன்புதான் நான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும், தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்டம் நடைபெறுகிறது என்று கூறினேன். மாவட்டத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள், மாநில நிர்வாகிகளும் ஒரு சேர்ந்து இவ்வளவு சிறப்பான பிரம்மாண்டமான ஏற்பாட்டை 72 மணி நேரத்திலே செய்திருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, தமிழகத்தினுடைய அவல நிலை தொடரக்கூடாது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் மக்கள் சக்தி நல்லவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். நல்லவர்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்றால் பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் என்றால் தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படை தன்மைக்கு எடுத்துக்காட்டான தலைவர்கள். அவர்களுடைய படங்களை கொடியிலே பொறிக்கப்பட்ட கட்சிதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி எந்த கூட்டணியிலும் முக்கியமான கூட்டணியின் கட்சியாகத்தான் செயல்படும். அத்தகைய கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இன்றைக்கு மத்தியிலே வளமான தமிழகம், வலிமையான பாரதம் வேண்டும் என்று மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது மத்திய அரசின் மீது பழி சுமத்தி தமிழக வாக்காளர்களை குழப்பி வாக்குகளை பெற வேண்டும் என்று திமுக நினைக்கிறோம். SC ST மக்களாக இருக்கட்டும், சிறுபான்மை மக்களாக இருக்கட்டும், அல்லது அனைத்து தரப்பு சேர்ந்த மக்களாக இருக்கட்டும், அவரவர்களுக்கான திட்டங்களை முறையே சரியே கொடுத்து 100% திட்டங்கள் சேரக்கூடிய உயர் அரசாக இன்றைக்கு மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனை தமிழகத்திலே உறுதி செய்து கொள்ளும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய சிறுபான்மை மக்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள், ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள், SC ST பிரிவை சேர்ந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள் மத்திய அரசிலிருந்து அவர்களுக்கு முறையே போய் சேர்கிறதா என்று கண்காணிக்கக்கூடிய கூட்டணி கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செயல்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தினுடைய டாஸ்மாக் ஊழல் என்பது இந்தியாவிலே டெல்லியிலே கூட நடைபெறாத அளவுக்கு பல கோடி ரூபாய்கள் ஊழல் நடந்திருப்பது இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. இதற்கு மேல் தமிழகத்தினுடைய ஏழை எளிய மக்களுக்கு தலைகுனிவு வேறு எதுவும் கிடையாது. இதிலே டாஸ்மாக்கிலே கொள்ளையடித்திருக்கின்றார்கள் என்றால் ஏழை எளிய மக்களுடைய, சாதாரண மக்களுடைய ரத்தத்தை இந்த அரசு குடித்திருக்கிறது என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். இந்த அரசுக்கு மன்னிப்பே கிடையாது.
இந்த அரசுக்கு தண்டனை தான். தண்டனை என்றால் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலிலே அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தலிலே எங்கள் கூட்டணி உங்களுக்கு தண்டனை கொடுக்கும், கொடுக்கும், கொடுக்கும் என்று உறுதியோடு கூறி விடைபெறுகிறேன். இவ்வளவு சிறப்பாக இங்கே வெயிலையும் பொருட்படுத்தாமல் வருகை புரிந்திருக்கின்ற தொண்டர்களுக்கு இருகரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொண்டு தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் வாழ்த்து, பாராட்டு, நன்றி, வணக்கம்.
அஞ்சு நிமிஷம், 5 நிமிஷம் கோஷம் போட்ட பிறகு 5 நிமிஷம், 5 நிமிஷம்.
தமிழக அரசு
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
தமாகவின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
டாஸ்மாக் ஊழலை கண்டித்து
டாஸ்மாக் ஊழலை கண்டித்து
திமுக அரசு, திமுக அரசு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
1000 கோடி ஊழலுக்கு நியாயம் வேண்டும்.
1000 கோடி ஊழலுக்கு நியாயம் வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு வெளியீடு, 1000 கோடிக்கு வெள்ளை அறிக்கை வெளியீடு.
தமிழக வெள்ளை அறிக்கை வெளியீடு. 1000 கோடிக்கு வெள்ளை அறிக்கை வெளியீடு வேண்டும்.
தமிழக டாஸ்மாக் கொள்ளைக்கு நீதி வேண்டும்.
டாஸ்மாக் கொள்ளைக்கு நீதி வேண்டும்.
1000 கோடி, 1000 கோடி.
1000 கோடி, 1000 கோடி.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஏழை மக்கள் வைத்தெடுத்து திமுக அரசு, திமுக அரசு
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா. ஏழை மக்கள் வயிற்றில் அடிக்க திமுக அரசு, திமுக அரசு
ராஜினாமா செய், ராஜினாமா செய், அரசு
ராஜினாமா செய், ராஜினாமா. மத்திய அரசு, மத்திய அரசு டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். ஊழல் திமுக அரசை டிஸ்மிஸ் செய்.
ஊழல் திமுக அரசை டிஸ்மிஸ் செய்.
டாஸ்மாக் ஊழல் திமுக அரசை டிஸ்மிஸ் செய்.
டாஸ்மாக் ஊழல் திமுக அரசை டிஸ்மிஸ் செய்.